அருமையான இந்த வேலைக்காக நன்றியோடு துதிக்கிறோம். மீண்டும் உங்களோடு சந்திப்பதற்கு மற்றற்ற மகிழ்ச்சியாக இருக்கிறது. தேவனுடைய வார்த்தையை உங்களுக்கு பகிர்ந்து கொள்ளும்படியாக தேவன் கொடுத்த கிருபைக்காக நன்றி. நம்ம உலகத்தில் வாழ்ந்து கொண்டு இருக்கிறோம். மரித்த பெண் மனிதன் எங்கே அப்படின்னு பார்க்கும்போது, மனிதன் செத்திரப்படி எங்கே போகிறான், என்ன செய்கிறான், ஏதுன்னு தெரியல. சில பேர் நரகத்துக்கு போயிடுறான், பாதாளத்துக்கு போயிடுறான், பரலோகத்துக்கு போயிடுறான் அப்படின்லாம் பேசுகிறாங்க. ஆனால் வேதம் என்ன சொல்லுது அதை நம்ம ஆராய்ந்து பார்க்கும்போது, எல்லாவற்றுக்கும் மேலாக தேவன் சொல்லக்கூடிய வார்த்தைகளிலிருந்து பரிசுத்த வேதமும் நம்மகிட்ட என்ன சொல்லுது, என்ன பேசுறது, தேவன் என்ன சொல்ல வர்றாரு. பிரசங்கி ஒன்பது பத்தாவது வசனத்தை வாசிக்கும்போது, உன் கைக்கு நேரிடுறது எதுவோ அதை உன் பலத்தோடு செய், நீ போகிற பாதாளத்திலே அறிவும் ஞானமும் இல்லையே. இந்த வசனத்தை நல்லா யோசித்து பாருங்கள், சிந்திச்சு பாருங்கள், அதை ஆராய்ந்து பாருங்கள். அப்போது நீ போகிற பாதாளத்திலே அறிவும் ஞானமும் இல்லையே, உன் கைக்கு நேருவது எதுவோ அது உன் பலத்தோடு செய். அப்போ குறிப்பாக ஒரு நான் உதாரணம் சொன்ன கேட்டுங்களேன். ஐயா, நீங்கள் ஒரு திருச்சபையில் இருக்கீங்க, நல்லா அறிஞ்சிக்கலப்பா, ஞானஸ்தானம் எடுத்துக்கோ. இல்லைங்க, இன்னும் கொஞ்ச நாள் போடுறோம், நான் எடுத்துக்கிறேன். இப்போ ஒரு வேளை அவர் சொல்லும்போது ஞானஸ்தானம் எடுக்கவில்லை, கர்த்தர் அறிந்திருக்கிறீர், எல்லாவற்றையும் தெரிந்து கொண்டிருக்கிறீர், நாளைக்கே மரணம் நேரு இருக்கும்போது நம்ம என்ன செய்ய முடியும்? இப்போ நான் செத்த பின் ஒன்றுமே இல்லையே, அந்த எனக்கு ஞானமும் அறிவும் இல்லை, மீண்டும் வந்து நான் எழுந்து வந்து நான் ஞானஸ்தானம் எடுக்க முடியுமா? அதான் உன் கைக்கு நேர்ந்து எதுவோ உன் பலத்தோடு செய், நீ போகிற பாதாளத்தில் அறிவும் ஞானமும் இல்லையே. இப்போ நான் பெட்டிக்குள்ளே வச்சு மூடிட்டு மண்ணு போட்டு மூடிட்டு இருப்பாடு ஒன்றுமே இல்லை. மனிதன் அழுதுற புலம்புற எல்லாம் செய்கிறான், ஒன்றும் கிடையாது, எல்லாம் முடிஞ்சு போச்சு கதை. நீ மண்ணாக இருக்கிற மண்ணுக்கு திரும்பக்கூடாது சொன்னது போல், ஆண்டவர் சொன்னது போல் மண்ணாக இருந்தால் மண்ணுக்கு திரும்பணும் போட்டு பெட்டியை போகணும்னா மண் எடுத்து உள்ளே போட்டு முடிஞ்சு போய் பெட்டியை மூடிடலாம். தேவன் என்னை படைத்திருக்கிறார், நான் உலகத்தில் இருக்கிறேன். தேவன் நற்கிரிகளை செய்ய முடியாத நமக்கு திராணி கொடுத்திருக்கிறார். அவருடைய வார்த்தைகளை மற்றவர்கள் எதுவும் சொல்லும்படியாக இருக்கிறார். அதாவது பவுலப்பர் சொல்கிறாரு, சமயம் வாய்த்தாலும் வாய்க்காவிட்டாலும் திருச ஜாக்கிரதையாக பிரசங்கின்றார். இப்போ தேவனை பற்றி சொல்லணும், தேவனோட அபிஷேகம் பெற்றுக்கொள்ளணும் அப்படிங்கும்போது நேரம் வரும்போது அதை பெற்றுக்கொள்ளாமல் இருந்தாக்கா அப்போ தேவனுக்கு நமக்கும் உள்ள உறவு எப்படி இருக்கும்?
மரித்த பின் மனிதன் இங்கே எதுவும் செய்ய முடியாது. ஆகையினால ஞா பாதாளத்தில் இறங்கின என்னால் ஒன்றும் செய்ய முடியாதுன்றதை நான் புரிஞ்சின பாடு புரிஞ்சினாக்கா அப்போ தேவன் சொல்கிறாரு, உன் கைக்கு நேடு எதுவோ அது உன் பலத்தோடு செய். அப்போ எனக்கு பலம் இருக்கும்போது தான் எல்லா காரியம் செய்ய முடியும். ஒரு வேலை செய்யணும் போது எனக்கு நல்லா சுகம் பலன் இருந்தால் தான் செய்ய முடியும். அது தேவன் கொடுத்துருக்கிறார். அந்த சுகம் பலன் கொடுத்துருக்கும் போது நான் செய்ய வேண்டிய காரியத்தை செய்யலைன்னும் போது தேவன் என்ன செய்வார்? ஐயா, இந்த மகனை நான் ஏற்படுத்தி அழைத்திருக்கிறேன், தெரிந்து கொண்டிருக்கிறேன், ஒரு பிரயோஜனம் இல்லையே. அதனால் அதிலே மீண்டும் பிரசங்கி ஒன்பதாம் அதிகாரம் அஞ்சாவது வசனம் வச்சிங்கன்னா, மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள், பெருமுழுவாய் மறக்கப்பட்டிருக்கிறது. மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள். அவன் செத்து போயிட்டான், பாடி வச்சிருக்குது, எத்தனை பேர் பார்க்க வராங்க. அவன் அவன் சொல்லியிருப்பான், ஒரு வார்த்தை சொல்லியிருப்பான், என் செத்தா என் மூஞ்சி வந்து முழிக்காத, நான் மரித்து போன பின் நான் வந்து பார்க்குறேன், என்ன சொல்ல முழிச்சா முழிக்காத சொல்லும்போது அதை பார்க்க முடியுமா? கேட்க முடியுமா? அப்போ மரித்தவர்கள் ஒன்றும் அறியார்கள், பெருமுழுவாய் மறக்கப்பட்டிருக்கிறது. இதுலேருந்து நம்ம என்ன தெரிஞ்சுக்கிறோம்? மற்றவங்க என்ன சொல்கிறாங்க? போது ஆண்டவருடைய வசனம் என்ன சொல்லுது? நீ செத்தப்பா, நீ பரலோகத்துக்கு போயிடுவ. நீ நல்ல செய்யிருந்தா பரலோகத்துக்கு போவ, கெட்ட செய்யிருந்தா நரகத்துக்கு போயிடுவ. யாரும் நரகத்துக்கு பரலோகத்துக்கு போகிறது நம்ம கையில் இல்லை. அவன் செத்து போனதோடு பெட்டில் வச்சு அடக்கம் பண்ண பிற்பாடு எல்லாம் முடிஞ்சு போச்சு. மாமா வந்திருக்கானா, மச்சான் வந்திருக்கானா, என் பாப்பா வந்திருக்காரா, எங்கள் தங்கை வந்திருக்கிறதா, என் தாய் வந்திருக்கிறாளா, என்னை உற்றார் பார்க்குறாங்களா அப்படின்னு சொல்லிட்டு பார்க்க போகிறது கிடையாது. இந்த காரியத்தில் தான் அதே பிரசங்க ஏழாவது ரெண்டாவது வசனம் சொல்கிறாரு, பிறந்த வீட்டுக்கு போவது காட்டிலும் துக்க வீட்டுக்கு போவது நலமாக இருக்கும். உயிரோடு இருக்க நாமும் ஒரு நாள் மரிக்க போகிறோமே அப்படிங்கிறத தெரியும்னாக்கா அப்போ அந்த மருதினோட நிலைமை என்னங்கிறது தெரியும். மனுஷன் உயிரோடு இருக்கும்போது யாரும் அவனை பற்றி ஒன்றும் சொல்ல மாட்டாங்க, கேட்க மாட்டாங்க. அவன் செத்து படம் கூட மாலை போடுவாங்க, எல்லாம் செய்வாங்க, எது பண்ணுவாங்க. அவன் உயிரோடு இருக்கும்போது ஹாஸ்பிட்டலில் இருப்பான், படுத்துட்டு கிடப்பான், ரொம்ப கஷ்டப்பட்டு இருப்பான், யாரும் பார்க்கறதுக்கு கூட ஆள் வரமாட்டாங்க. அவனை பற்றி சொல்லப்படுவாங்க, அவன் செய்த நல்ல காரியங்களாக இருந்தாக்கா இந்த மனுஷன் நல்லா தான் இருந்தார், நல்லா செய்தார், ஆனால் ஆண்டவர் எடுத்துக்கொண்டு மனுஷன் மறைச்சி பண்ணான், அவனை பற்றி பேசப்படும். அதே நல்லவனாக இருக்கும்போது இந்த காரியங்கள்லாம் எழுதிப்படும். அவன் துஷ்டனாக இருந்து துன்மார்க்கனாக செய்யும்போது, அடப்பாப்பா அந்த மனுஷன் இருந்து கூட செத்து போனது நல்லதுப்பா, இவன் செய்த அநியாய அக்கிரமம் இருக்குது பற்றியா, ஐயோ கடவுளும் பொறுக்காது, இப்படியெல்லாம் பேசுவாங்க. அப்போது நான் பிறந்த இடத்துக்கு போகும்போது பாட்டிலும் துக்க வீட்டுக்கு போகிறது நல்லா அப்படின்னு ஏன் சொல்ல வர்றாரும்போது, நம்முடைய நிலைமை என்ன, நான் எப்படி இருக்கிறேன், நான் உண்மையிலே தேவனுக்கு உண்மையாக இருக்கிறேன்னா, சரி சகோதர சிநேகிதம் என்கிட்ட இருக்கிறதா அப்படின்னு சிந்திச்சு பார்க்கக்கூடிய சூழ்நிலையை அங்கே உருவாக்குறாரு. இப்போ இந்த காரியத்தில் இப்படியெல்லாம் பார்க்கும்போது ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் வைத்திருக்கிற நிழலாட்டம், அவர் வைத்திருக்க வார்த்தைகள் நமக்காக நினைவூட்டுவதற்காக இதெல்லாம் சொல்ல வர்றாரு. அது சங்கீதத்தில் ஆறு அஞ்சு படித்து பார்த்தீங்கன்னா இதே மாதிரி வசனம் அங்கே தெரியப்பட்டிருக்கிறது. மருகள் ஒன்று மற பேர் மறக்கப்பட்டிருக்கிறது,
துதிப்பவன் யார்?
துதிப்பவன் யார்? செத்து போன கடவுளை நினைக்க முடியுமா? என் நண்பன் வந்திருக்கிறான், அவனோட பேசுவோம், எல்லாம் செய்வோம், உட்காந்துருக்கிறோம், எவ்வளோ நேரங்களை போக்குவோம். ஆனால் நான் செத்த பிற்பாடு அங்கே ஒன்றும் பேரே இருக்காது, ஒன்றுமே இருக்காது, யாரும் ஒன்றும் செய்ய முடியாது. இந்த வகையில் இன்னும் அநேக காரியங்கள் சொல்லப்பட்டிருக்கிறது. சங்கீதம் நூற்றி பதினஞ்சில் பதினேழு வசனம் சொல்லுது,
மரித்தவர்களும் மௌனத்தில் இறங்குகிற அனைவரும் கர்த்தரை துதியார்கள்.
மரித்தவர்களும் மனதை இருங்களும் கர்த்தரை துதியார்கள். மரித்தவர்கள் என்னும் போது ஆண்டவர் சொல்கிறாரு, மருத்துவர் மருத்துவ உன்னை அடக்கம் பண்ணட்டும், நீ என்னை பின்பற்றி வா. இப்போ தேவனிடத்தில் ஆவியின் காரியங்களை ஆவியின் அனலாம் இல்லை என்னும் போது பேச முடியாத போது என்னை மருத்துவராக இருக்கலாம். மௌனத்தில் இறங்குவான் யார்? அவன் செத்துப்பட மௌனமாயிடுறான். அப்போ கர்த்தரை துதிக்க முடியுமா? துதிக்க முடியாது. அப்போ அதனால தான் நம்ம உயிரோடு இருக்கும்போது நம்ம என்ன செய்யணும், ஏது செய்யணுங்கிறத கர்த்தர் இங்கே விவரமாக எழுதி வச்சிருக்கார், தாவீது மூலயமா, சங்கீதக்காரர் மூலயமா. எல்லாவற்றுக்கும் மேலாக தேவனுடைய வார்த்தைகளை மிகவும் மிகவும் கவனமாக ஆராய்ந்து பார்த்தோம்னால், மரித்த பின் மனிதன் எங்கே? சில சொல்ல காரியங்களை பார்க்கும்போது ஒரு சின்ன எக்ஸாம்பிள் வச்சிங்களேன். ஆண்டவர் மரித்தும் போது கல்வாரி குருசினில் இருக்கும்போது கள்ளன் பக்கத்தில் இருந்து கேட்டான், ஐயா உன் ராஜ்யத்தில் வரும்போது என்ன நினைப்பீரா என்று என்னோட கூட பரதேசியில் இருப்பாயின்னு சொன்ன வார்த்தைகளை வச்சு அது ஆண்டவர் சொல்லிட்டார், என்ன பரதேசியில் இருப்பான்னு சொல்லிட்டு. இதை நீங்கள் என்ன நினைக்கிறீங்க? லாசரு எக்ஸாம்பிள் அப்படின்னு கொடுத்துருக்காங்க அந்த இடத்துல, அங்கேயும் அப்படி தான் சொல்கிறாரு. அவன் பிதாவின் மடியில் உட்காந்து பல காரியங்கள் சொல்கிறான். அவன் நல்லது செய்தான், அவனுடைய பிள்ளைகள் எல்லாம் ரொம்ப வருத்தப்பட்டுருக்காங்க, அவனை கொஞ்சம் அனுப்பி வைக்கும்.
இப்போ இந்த காரியங்கள் வந்து பரலோகத்துக்கும் பூமிக்கும் எத்தனையோ மைல் தூரம் இருக்கிறது, பிளவுபட்டிருக்கிறது. பாதாளனா என்ன, நரகனா என்ன முதல்ல புரிஞ்சுக்கணும். இப்போ இதெல்லாம் புரியாத காரியத்தில் வந்து இதை சொல்லும்போது ஆண்டவர் அப்போஸ்தலர் புத்தகம் ரெண்டாவது அதிகாரத்தில் படிச்சீங்கன்னாக்கா, இஸ்ரவேல் மக்களே உங்களுக்கு ஒரு சொல்கிற கேட்டுங்க, தாவீது என்னுடைய கல்லறை இந்நாள் வரைக்கும் நம்மிடத்தில் இருக்கிறது, மருத்துவர்கள் வந்து யாரும் எடுத்துக்கொள்ளப்படவில்லை, அடக்கம் விட்டு இந்நாள் வரை காக்கப்பட்டிருக்கிறது. அவை தாவீது செத்தவன் இன்னமும் போகலன்னும் போது அப்போ கல்வாரி குருசில் கர்த்தர் சொன்னோட வார்த்தை எப்படி என்ன ஏது என்பதை அங்கே சரியான முறையில் புரிஞ்சிக்கல. இன்று நான் உனக்கு சொல்கிறேன்பா, பரதேசில் இருப்பாய் இருப்பாய் கொஸ்டின். இப்போ எல்லாம் நிறைய காரியங்களை நம்ம பார்க்குறோம், எல்லாத்தையும் உணர்ந்துறோம். ஆனால் இந்த காரியத்தில் வந்து நரகம் பாதாளம் இது எல்லாம் இருக்கா? எது பாதாளம், எது நரகம்? இந்த பூமி தான் நரகம், இந்த பூமி தான் கீழே பாதாளம். கல்லறை தோண்டி பட்டியை உள்ளே உள்ளே வச்சு வச்சு மறைச்சுனாக்கா அது பாதாளமாகி போயிடுச்சு. இப்போ இந்த இதில் பார்க்கும்போது மிருகத்துக்கும் மனிதனுக்கும் ஒப்பிட்டு காமிக்கிறார் சார். அதுவும் மண்ணுக்கு தான் போகுது, மனுஷனுடைய ஆ மனுஷனுடைய சரீரம் மண்ணுக்கு தான் போகுது, அதுவும் மண்ணுக்கு தான் போகுது. ஆனால் மனிதனுடைய ஆவி உயிரை ஏறி போகுது. சுவாசம் ஒன்றே தான், ரெண்டு சுவாசம் ஒன்று தான். அது மண்ணுக்கு திரும்பிடுது. நான் பார்க்கும்போது அதுக்கு உயிர் தேர்தல் இல்லை, மனிதனுக்கு உயிர் தேர்தல் இருக்கிறது. அதுக்குதான் மிருகத்தை பார்க்கல மனிதன் மேன்மையானவன் அல்ல. எத்தனையோ காரியங்கள் செய்யலாம், அப்படி இப்படி பேசுகிறான், செய்யலாம். மனிதன் செத்து புறப்படு என்ன இருக்குது? மரம் விழுந்த இடத்துலயே கிடைக்குது, அது வெட்டி போட்டாக்கா அந்த இடத்துல அப்படியே தானே கிடக்குது. அதே நிலைமை தான் மனிதன் மரித்த பின் எங்கே படுத்து கிடக்கிறான். ஏரியிலிருந்து தண்ணீர் விழுந்தது போல அவன் ஏதுகிறதும் இல்லை, விழிக்கிறதும் இல்லை. சில பேர் சொல்லுவாங்க, எங்கள் அப்பா சொப்பனத்தில் வந்தார், நான் எங்கே பார்த்தேன் வச்சேன், நான் கஷ்டப்படும் போது அவர் விசாரிக்கிறாரா? உங்கள் தகப்பனே இறந்து போயிருக்காரு வச்சுங்களேன், நீங்கள் வருத்தப்படுறீங்க, சங்கடப்படுறீங்க, ரொம்ப வேதனைக்குள்ளே இருக்கீங்களே, வருத்தத்துக்குள்ளே இருக்கீங்க, உங்கள் அப்பா வந்து உங்களை கேட்குறாரா? யோபு பதினாறாம் அதிகாரம் இருபத்தி ஒரு வசனம் நீங்கள் படிச்சீங்கன்னாக்கா இந்த விதமாக வேதம் சொல்கிறது. ஒவ்வொரு காரியத்துக்கும் தேவன் வைத்திருக்கிற வழிமுறைகளும் எல்லாம் பார்க்கும்போது மற்றவர்கள் பொய்யான உபதேசம். நீ வேதத்தை ஆராய்ந்து பாருங்கள். ஆண்டவர் தான் சொல்லியிருக்காரு, வேத வாக்கியங்களை ஆராய்ந்து பாருங்கள், இது நிச்சய ஜீவன் உண்டு என்று சொல்கிறது. இதை குறித்து என்னை குறித்து சாட்சி கொடுங்களோ இவைகளே. இப்போ கர்த்தராகிய இயேசு கிறிஸ்து வரும்போது மட்டும்தான், இரண்டாம் வருகையிலே அவர் வரும்போது மட்டும்தான் நாம் உயிரோடு எழும்ப முடியும், அவரோடு கூட பரலோகம் செல்ல முடியும். இது வரைக்கும் பரலோகம் செல்ல முடியாது. மனிதன் மரித்த பின் எங்கே என்பதை உணர்ந்து நீங்கள் அதை ஆராய்ந்து பாருங்கள்.
அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளில் அவன் யோசனைகள் அழிந்து போகும்.
அவன் ஆவி பிரியும்.
யா அவனுடைய அவனுடைய ஆவி பிரியும், அவன் தன் மண்ணுக்கு திரும்புவான். அந்நாளில் அவன் யோசனைகள் அழிந்து போகும்.
இதில் பார்த்தீங்கன்னா சங்கீதம் நூற்றி நாற்பத்தி நூற்றி நாற்பத்தி ஆறு நாலாம் வசனம் சொல்லுது, அவன் மண்ணுக்கு திரும்ப அவன் யோசனைகள் அழிந்து போகும், அவனுக்கு நினைவில் ஒன்றுமே இல்லை. ஆண்டவர் சொல்றார், நீ மண்ணாக இருக்கிற மண்ணுக்கு திரும்ப சொல்லும்போது அப்படி யோசனை அழிந்து போது அவன் மண்ணுக்கு திரும்புகிறான். அவனுக்கு சொர்ணம் இல்லை, ஒன்றுமே இல்லை, ஞானமும் இல்லை, அறிவும் இல்லை, எதுவுமே கிடையாது. இப்போ இதே மாதிரி தான் எஸ்ஐ புத்தகத்தில் நீங்கள் படிச்சீங்கன்னா முப்பத்தெட்டு அதிகாரம் முப்பத்தெட்டு அதில் பதினெட்டு அதிகாரம் சொல்லும்போது, மௌனத்தில் யார்களும் அவனை துதியார்கள். எஸ்ஐ முப்பத்தெட்டு பதினெட்டு பத்தொன்பது.
பாதாளம் உம்மை துதியாது, மரணம் உம்மை போற்றாது. குழியில் இறங்குகிறவர்கள் உம்முடைய சத்தியத்தை தியானிப்பதில்லை. நான் இன்று செய்கிறது போல உயிரோடு இருக்கிறவன் உயிரோடு இருக்கிறவனே உம்மை துதிப்பான். தகப்பன் தன் பிள்ளைகளுக்கு உமது சத்தியத்தை தெரிவிப்பான்.
இந்த இடத்துல பாதாளம் துதியாது, மற்ற அவனை துதிக்க மாட்டாங்க, நான் படி ப படிக்கும்போது ஒன்றும் செய்ய முடியாது அப்படிங்கிறத விவரம் சொல்கிறாரு. ஏன்னா ஆண்டவர் எல்லாமே அவருக்கு ஆசீர்வாதத்தை கொடுத்துருக்காரு. மரண படுக்கையிலேருந்து எழுப்புனார். அவர் சொல்கிறாரு, பாதாளம் துதியாது. அப்போ நான் செத்த பிறகு உன்னை யார் துதிப்பாங்க? நான் உயிரோடு இருக்கேன் ஆண்டவரை, நீ தகப்பன் பிள்ளை இருபதுங்க போல் நான் உம்மை துதிக்கிறேன், போற்றுறேன், ஆராதிக்கிறேன். ஆனால் நான் மரித்த பின் பாதாளத்தை உன்னை துதிக்க முடியாது அப்படிங்கிற விவரம் சொல்கிறார். இத்தனை சான்றுகள் இருந்தும் இத்தனை விவரங்களை அறிந்தும் நம்ம தவறான உபதேசத்தை செய்திருக்கும் போது அந்த தவறான உபதேசத்தை நம்பாதீங்க பிள்ளைகளே. இது முதல் முதல் பகுதியாக இருக்கட்டும். மற்றது இரண்டாம் பகுதியில் உங்களை சந்திப்போம். தேவன் உங்களை ஆசீர்வாதமாக. ஆமென்.